வணக்கம் இவர்ஸ். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வாழ்வில் மிக முக்கியமான பயணம் திரைப்பயணம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் பயணித்த திரை நட்சத்திரங்கள், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் பற்றிய வரலாற்று பதிவுகளாக விஏஆர் குழுவின் சார்பாக வரலாற்று சுவடுகளாக பதிவிட்டு வருகிறோம். பாடலுக்கு பின் பதிவை தொடர்வோம்.
தூங்காதே தம்பி தூங்காதே, சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே. நீ தாங்கிய உடையும் ஆயுதமும் பல சரித்திர கதை சொல்லும் சிறை கதவும். நீ தாங்கிய உடையும் ஆயுதமும் பல சரித்திர கதை சொல்லும் சிறை கதவும். சக்தி இருந்தால் உன்னை கண்டு சிரிக்கும், சக்தி இருந்தால் உன்னை கண்டு சிரிக்கும், சத்திரம்தான் உனக்கு இடம் கொடுக்கும். நல்ல பொழுதை எல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டார். சிலர் அல்லும் பகலும் தெரு கல்லாயிருந்து விட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அலட்டிக் கொண்டார். விழித்து கொண்டோரெல்லாம் பிழைத்து கொண்டார், விழித்துக் கொண்டோரெல்லாம் பிழைத்துக் கொண்டார். உன்போர் குரட்டை விட்டோரெல்லாம் கோட்டை விட்டார். ஓர் படைதனில் தூங்கியவன் வெற்றி இழந்தான், உயர் பள்ளியில் தூங்கியவன் கல்வி இழந்தான். கடைதனில் தூங்கியவன் முதல் இழந்தான், கொண்ட கடமையில் தூங்கியவன் புகழ் இழந்தான். இன்னும் பொறுப்புள்ள மனிதரின் தூக்கத்தினால் பல பொன்னான வேலையெல்லாம் தூங்குதப்பா. தூங்காதே தம்பி தூங்காதே, சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே.
வணக்கம் இவர்ஸ். தமிழக தலைநகரங்களில் ஜூலை இருபத்தி ஆறு முதல் திரையரங்குகளில் திரையிட்ட திரை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்படங்களின் சிறப்பு பார்வை. தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, இந்திய திரையுலகம் மட்டுமல்ல, அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே திரையரங்கில் ரிலீஸ் ஆன நாள் முதல் மீண்டும் மீண்டும் திரையரங்கில் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி பெற்ற திரைப்படங்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்படங்கள். மக்கள் நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் வாழ்வில் மாபெரும் திருப்புமுனையை ஏற்படுத்திய திரைப்படம் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்து மக்கள் நாயகர் எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் நடித்து நடித்த நாடோடி மன்னன் திரைப்படம்.
தமிழ் திரைப்பட உலகம் மட்டுமல்ல, இந்திய திரைப்பட உலகம் மட்டுமல்ல, அகில உலக திரைப்பட உலக வரலாற்றிலேயே திரைப்படத்திற்கு, அதாவது நூறாவது நாள் திரைப்படத்தின் கொண்டாடும் விழாவினை ஒரு மாபெரும் மாநாடாக்க, மாபெரும் ஊர்வலமாக்க கொண்டாடிய திரைப்படம் என்றால் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த நாடோடி மன்னன் திரைப்படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் வருடம் சென்னை தொடங்கி தமிழகம் முழுவதும் திரையரங்குகளில் திரையிட்டு மாபெரும் வசூலை குவித்து ஒரு கோடியே எழுபத்தைந்து லட்சம் வசூல் செய்த முதல் தமிழ் திரைப்படம், இந்திய திரைப்படம் என்றே நாம் சொல்லலாம். அந்த அந்த வகையில் நாடோடி மன்னன் நூறாவது நாள் வெற்றி விழாவினை மதுரை மாநகரில் பேரறிஞர் அண்ணாவின் தலைமையில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் ரசிகர்கள் முன்னிலையிலும் மக்கள் முன்னிலையிலும் மாபெரும் ஊர்வலமாக்க, மாபெரும் மாநாடாக்க நடத்திய, மாபெரும் விழாவாக நடத்திய திரைப்படம் நாடோடி மன்னன் திரைப்படம். எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த நாடோடி மன்னன் திரைப்படத்தின் நூறாவது நாள் மாபெரும் வெற்றி விழாவினை கொண்டாடும் வகையில் பேரறிஞர் அண்ணாவின் தலைமையில் அண்ணாவினுடைய திருப்பொற்கரங்களால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு நூத்தி பத்து சவரன் வைர வாள் பரிசாக வழங்கப்பட்டது. நாடோடி மன்னன் திரைப்படத்தில் நடித்த திரைக்கலைஞர்கள், அதாவது சாதாரண லைட் பாயில் இருந்து மிகப்பெரிய திரைக்கலைஞர்கள் அனைவருக்குமே தங்க மோதிரம் அனைவருக்கும் பரிசாக வழங்கப்பட்டது. நூறாவது நாள் வெற்றி விழா மேடையில் மாநாடு மாநாடாக நடத்திய நாடோடி மன்னன் திரைப்படத்தின் விழாவின் மேடையில் அனைவருக்கு அனைத்து திரைக்கலைஞர்களுக்கும் தமிழ் திரைப்பட உலக வரலாற்றில் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் அன்றைய காலகட்டத்தில் திரைப்பட படப்பிடிப்பில் கலந்து கொள்ளும் திரைக்கலைஞர்கள் அனைவருக்கும் தேநீர் வழங்குவதே பெரிய விஷயமாக கருதி கொண்ட இருந்த காலகட்டத்தில் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த நாடோடி மன்னன் திரைப்படத்தில் கலந்து கொண்ட திரைக்கலைஞர்கள் அனைவருக்கும், அதாவது சாதாரண லைட் பாயில் முதல் கொண்டு மிகப்பெரிய திரை திரைக்கலைஞர்கள், நாடோடி மன்னன் திரைப்படத்தில் நடித்த திரைக்கலைஞர்கள் அனைவருக்கும் ஓவல் வழங்கப்பட்ட திரைப்படம் நாடோடி மன்னன் திரைப்படம். தமிழ் திரைப்பட உலக வரலாற்றில் மட்டுமல்ல, இந்திய திரைப்பட உலக வரலாற்றில் மட்டுமல்ல, அகில உலக திரைப்பட உலக வரலாற்றிலேயே தமிழ் திரை உலக வரலாற்றில் முதலில் மாபெரும் வசூலை குவித்த திரைப்படம் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த நாடோடி மன்னன் திரைப்படத்தினுடைய மாபெரும் வசூல் ஒரு கோடியே எழுபத்தைந்து லட்சம் வசூல் செய்த முதல் தமிழ் திரைப்படம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் நடித்த நாடோடி மன்னன் திரைப்படம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு திரையரங்கில் ரிலீஸான நாள் முதல் மீண்டும் மீண்டும் திரையரங்கில் ரிலீஸான ஆக்கி மாபெரும் வசூல் குவித்த மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் முதன்மையான திரைப்படம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்படமான நாடோடி மன்னன் திரைப்படம். எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த மாபெரும் பிரம்மாண்டமான திரைப்படம். புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் நடித்த நாடோடி மன்னன் திரைப்படம் ஜூலை பத்தொன்பது முதல் சேலம் சங்கீத் திரையரங்கில் தினசரி நான்கு காட்சிகள் திரையிட்டதைத் தொடர்ந்து தொடர்ந்து இரண்டாவது வாரமாக நாடோடி மன்னன் திரைப்படம் தினசரி நான்கு காட்சிகள் திரையிட்டிருக்கிறார்கள். சேலம் சங்கீத் திரையரங்கில் நாடோடி மன்னன் திரைப்படம் தினசரி நான்கு காட்சிகள். ஜூலை பத்தொன்பது முதல் நாடோடி மன்னன் திரைப்படம் சேலம் சங்கீத் திரையரங்கில் திரையிட்டதைத் தொடர்ந்து ஜூலை இருபத்தெட்டு ஞாயிறன்று சேலம் எம்ஜிஆர் பக்தர்கள், ரசிகர்கள், பற்றாளர்கள், விசுவாசிகள், அபிமானிகள் அனைவரும் கலந்து கொண்டு எம்ஜிஆர் கட் அவுட் பேனருக்கு மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடிய சேலம் மாநகர எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவின் சார்பாக அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் அனைவரது சார்பாக சேலம் மாநகர எம்ஜிஆர் பக்தர்கள், ரசிகர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்களை தொடர்ந்து திரையிட்டு வரும் சேலம் சங்கீத் உரிமையாளர் ஜூலை பத்தொன்பது முதல் நாடோடி மன்னன் திரைப்படத்தினை திரையிட்டு தொடர்ந்து இரண்டாவது வாரமாக திரையிட்டு கொண்டிருக்கும் சேலம் சங்கீத் உரிமையாளர் உரிமையாளர்களுக்கு மற்றும் சேலம் சங்கீத் பணிக்குழுக்கள் மற்றும் விநியோகஸ்தர்கள் அனைவருக்கும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், விவர்ஸ் பொதுமக்கள் அனைவரது சார்பாகவும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். சேலம் சங்கீத் உரிமையாளருக்கு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் பிடித்திருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் ஷார்ட்ஸிலும் பதிவிடப்படுகிறது. ஷார்ட்ஸிலும் கண்டு மகிழ்ந்து லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், விவர்ஸ் பொதுமக்கள் அனைவரையும் லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அனைவரையும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு இதுவரையிலும் ஆதரவு கொடுத்து வரும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், விவர்ஸ் பொதுமக்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு தருமாறு அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், விவர்ஸ் பொதுமக்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் மேலும் ஆதரவு தருமாறு. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவில் மீண்டும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வரலாற்று செய்திகளுடன் சந்திக்கும் வரை அனைவரும் விடைபெறுகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் அற்புதமான பதிவில் அனைவரையும் சந்திக்கிறோம்.
இன்ப காவிய.